இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஐடியா எல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த பிறந்த நாள் மட்டும் கிடையாது ஒவ்வொரு நாளும் ஸ்டன் டைரக்டர்லேருந்து ஃபிலிம் டைரக்டராக வந்து சிறப்பான பணி புரிஞ்சதுக்கு வாழ்த்துக்கள் மாஸ்டர் தேங்க் யூ ஸோ மாஸ்டர் வாங்க மாஸ்டர் அடுத்து படத்தோட தயாரிப்பாளர் திருமதி ராஜலக்ஷ்மி அனலரசு அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம் சோ சோ பொதுவாவே சண்டே அப்படிங்கறதே ஒரு ஸ்பெஷல் டே தான் பட் இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அதாவது மாலை தூக்க முடியல நினைக்கிறேன் அனல் அரசு மாஸ்டர் அவருடைய பிறந்த நாள் அதனால மாஸ்டர் இந்த பிறந்தநாள் மட்டும் கிடையாது ஒவ்வொரு நாளும் சனல் அரசு மாஸ்டர் அவருடைய பர்த்டே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்றது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு சார் போட்டோக்கு மட்டும் சார் சோ பனலாரசு மாஸ்டர் அவருடைய बर्थडेவை கேக் கட் பண்ணி सेलिब्रेट பண்ணப் போறோம் இன்னைக்கு தான் திரு டைமண்ட் பாபா அவர்களுக்கும் பிறந்தநாள் ஐயா நீங்க வந்து கலந்து போங்க பள்ளி விடுங்க அவருக்கு ஒரு மாதிரி மாஸ்டர் அவர்களுக்கும் பாபு சாருக்கும் இப்போ டைமண்ட் பாபு சார் வந்து மாஸ்டர் பொன்னாடை செலுத்தி

இன்னொரு முக்கியமான நாள் கூட எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிறது சோ நடிகர் சூர்யா அவர்கள் இப்ப அவங்களுடைய அப்பா விஜய் சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தி மரியாதை செலுத்துவார் இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஐடியாவெல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஹாப்பி ஃபாதர்ஸ் டே இப்பொழுது அவர் மாஸ்டோட பிறந்தாளை முன்னிட்டு அவர் கேக் கட் பண்ணுவார் وہ اڑ کے وہ اڑ پاما 2 منٹ سے تو انا چھا پناڑی بول کے Ого. <laughs> 보스 ஒரு மொபைல் ஸ்கிரீன்ல பாக்குறோம் அப்படிங்கறத தாண்டி ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு டீசர் லான்ச் ஈவென்ட் சோ கூடிய சீக்கிரமாவே இந்த படத்தையும் நம்ம தியேட்டர்ல பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம் இப்போ அடுத்ததா படக்குள்ள இருந்து ஒருத்தரும் மேல இன்வைட் பண்ணிரலாம் முதலாவதாக அனல் அரசு மாஸ்டர் அவர்களை மேடை கலைக்கிறோம் அடுத்ததாக மக்கள் செல்வன் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி சார் ஏன் சார் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில் முதல்ல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடலை எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த இது திட்டமும் இல்லை எதேச்சா ஒரு நாள் நான் மும்பையிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷன் சந்திச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தமிழன் படம் பண்ணும் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு கதை சொன்னார் நான் நினச்சேன் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக நான் கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட அவரோட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேவல் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் அதனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ணிருந்த ப்ரெஷர் ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதுதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதன் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீச்சர் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொம்போது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் திஸ் இஸ் மை அண்ட் பெஸ்ட் வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டூ லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் மாஸ்டர் அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்கள் பிறந்தநாள் நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி அப்புறம் தம்பி சகோதரன் இந்த அழகா ஒரு பையன் பேசிட்டு அந்த தாடி வச்சுங்க அந்த பையனை தம்ப தண்டி ரத்தம் உன் பேர் என்ன நீ நீ ரொம்ப அழகடா தேங்க்யூ ஸோ மச் பரிசுத்தமா இருக்கடா நீ ரொம்ப பிடிச்சி நான் அவளை கிண்டல் பண்ணல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி Thank you so much தேங்க்யூ ஸோ மச் எல்லோருக்கும் இந்த ஈவினிங் டைமில் வந்து இங்கே டீசர் லான்ச் பண்ணும்போது எல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி சார் எல்லாம் சொல்லிட்டாரு இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சது சார் சொல்லிவிட்டாங்க ஐன்மெண்ட்டு எலாபரேட் பண்ண விரும்பலை ஸோ அப்படி தான் நடந்தது எதிர்பார்க்கவே இல்லை சத்து நடந்துருச்சு எல்லாமே ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான் அப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்களை அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாம இந்த ப்ராஜெக்ட் இது இல்லை சார் ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் அண்ட் அகேன் ஒன் மோர் தேங்க்ஸ் சாருக்கு நன்றி சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்றேன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர் சார் நான் வார்த்தைக்கே அப்படி சொல்லல நீங்க டீசர் பார்த்துருப்பீங்க அந்த மெயின் படத்துல பார்க்க போறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த இயல்வை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து சப்போர்ட் ஆன ஆக்டர்ஸ் technicians इनके करके எல்லாரும் இந்த சபையில எல்லാർക്കും நான் நன்றி சொல்லி கிராங்க थैंक यू थैंक यू सो मच थैंक यू மேலக்காரடவருக்கும் நன்றி அப்பா மாக்கும் நன்றி and ஓகேம்மா மாஸ்டரோட வைஃப் உங்களுக்கு நன்றி and மாஸ்டர் நன்றி लव यू ஆன்ட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ எம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல இட்ஸ் ஆல் ஹாப்பினஸ் தேங்க்யூ இட்ஸ் ஆல் இது என்னோட கிஃப்ட் இதை என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம் அண்ட் ஐப் டன் மை பெஸ்ட் ஐ எம் ஹாப்பி தேங்க் யூ ஸோ மச் ஒன்ஸ் ஒன் அந்த தேங்க்யூன் கலந்துகிட்டதுக்கு நல்லபடியாக கொண்டு சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ் ரொம்ப நன்றி தேங்க்யூ நன்றி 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 நண்பர்களே சோ இந்த ஒரு சண்டேலையும் இத்தனை பேர் வந்து கலந்துகிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அடுத்து திரும்ப ஒரு ஆடி ஃபங்க்ஷன்ல சந்திக்கலாம் நன்றி தேங்க்யூ கேட்பீங்க